உள்ள வரலாங்களா?
ஆ வாங்க வாங்க.
குடுமிமா வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. ஒரு வழியா தம்பிக்கு விவாகரத்து வாங்கியாச்சு.
சோபால இருங்கம்மா.
தம்பி இது சேர்ல உட்காருப்பா.
நீ மட்டும் உட்காருக்கா.
நீங்க சொன்ன மாதிரியே நாங்க விவாகரத்து வாங்கிட்டோம். அதனால எவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருவோம். அந்த டைவர்ஸ் ஆன பேப்பர்ஸ் கொடுங்க, நான் பார்த்துட்டு தரேன். பேங்க் மேடம்க்கு நம்பிக்கையே இருக்காதுக்கு போல. இந்தாங்க, அம்பிட்டு ஒரிஜினல் தான் பாருங்க. நல்லா திருப்பி திருப்பி பாருங்க, ஒரிஜினல் தான். நாங்க ஏன் பொய்யாவா சொல்ல போறோம்? இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, சும்மா பார்த்துக்கிடுவோமேன்னு தான் பார்க்கேன். காயத்ரி, கல்யாண வந்துட்ட. ஆ எல்லாம் கரெக்டாக இருக்கு. எதுவும் நினச்சிக்கூடாதீங்க. அந்த பானுமதி பொல்லாதவ, அதனால தான் நான் உங்கள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் சீக்கிரம் டைவர்ஸ் காண்டி கேட்டேன். அவ பொல்லாதவங்கிறத அந்த ஊருக்கே தெரியுமே. என்னைய கூட கடத்திலாம் வச்சிருந்தா. அவளை நான் நம்பவே மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. தம்பிக்கு வயசு என்ன? எல்லாம் கல்யாணம் முடிக்கிற வயசு தான். ஏன் அதெல்லாம் கேட்டடக்கியோ?
பேங்க் மேடம், இவர் ஏற்கனவே பேசின மாப்பிள்ளை தான்.
வயசு கேட்கறது தப்பு இல்லைங்க. என்ன அவனுக்கும் காயத்ரிக்கும் ஒரு 10 வயசு வித்தியாசம் இருக்கும். அவனுக்கு 35, காயத்ரிக்கு 25. ஆனா தெரியாம இந்த பானுமதியை கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டான். அவன் இவனை விட வயசுல மூத்தவ பார்த்துக்கிடுங்க. சரி, எப்படியோ சனியா ஒளிஞ்சுது. ஆமா, பானுமதிக்கு 45 இருக்கும். ஆமா ஆமா, இவன் மண்டையில அடிபட்டு தான் அவ பின்னாடி போயிட்டான். அதுலதான் நான் கூட யோசிச்சேன், எப்படி இப்படி வந்து பெரிய பொம்பளை கணக்கா இருக்காள, இவனை எப்படி லவ் பண்ணான்னு நினைச்சேன். மண்டையில அடிபட்டு இவன் 60 வயசு ஆயிட்டான் போலுக்கு. சரி, அந்த கதைலாம் இப்ப எதுக்கு? அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சிருவோம். ஆ சரிம்மா, நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க, வச்சிருவோம். எங்க சைட்ல இருந்து நாங்க பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணியிருந்தோம்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
இல்ல மாப்பிள்ளை, எங்களால என்னதான் நாங்க பண்றோம். சரிம்மா, அப்ப நாங்க வாரோம். காயத்ரி சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருந்தப்பல. சரி குடிமி மைனி.
ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வர இருங்களேன்.
ஐயா போற இடம் பூரா சூசு குடிச்சு குடிச்சு தொண்டை கட்டிட்டு நாங்க போயிட்டாரே. ஏங்க அப்போ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவோமா?
ஆமா ஆமா, மாப்பிள்ளை தங்கமான பையன். இதை விட்ட வேற பையனே கிடைக்காது. அவ்வளோ அருமையான பையன், நல்ல வசதி.
நான் எப்பவுமே வசதி பார்க்க மாட்டேன். நல்ல ஃபேமிலியா இருக்கணும், நல்ல பையனா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இப்ப எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. சரி சரி, அடுத்து கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிருவோம்.
என்ன கீழே ஒரு கம்பு கிடக்கு? என்ன புகழ் ரொம்ப குஷியா இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல அங்கிள், உங்க பேஷண்டெல்லாம் இன்னைக்கு நான் தான் பார்த்துக்கிட்டேன், அதான் சந்தோஷம்.
என்னது இன்ஜெக்ஷன்?
ஒன்றும் இல்லை அங்கிள்.
என்ன இன்ஜெக்ஷன் மறைக்க?
அது ஒன்றும் இல்லை அங்கிள்.
ஏன் அப்படி கிறுக்க மாதிரி பிஹேவ் பண்றான்? என்ன இன்ஜெக்ஷன் கேட்டேன்.
அங்கிள் அது ஒன்றுமே இல்லை, ஒருத்தங்களுக்கு ரொம்ப அடிபட்டு இருந்ததுன்னு பெயின் ரிலீவர் தான் போட்டுவிட்டேன்.
அதுக்கு எதுக்கு மறைச்சிட்டு ஓடுற? எதுன்னு காட்ட வேண்டியதானே.
அங்கிள் சந்தேகப்படுற அளவுக்கு இதில் பெரிய ஒரு மேட்ரே இல்லை. குப்பையாக கிடக்க நீங்கள் வந்தீங்கன்னு அவசரமாக எடுத்து போட்டேன். உங்கள் மேலே உள்ள மரியாதையினால தான். நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்களா?
இல்ல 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 புகழ், நீ ரொம்ப அறிவாளி பையன் எனக்கு தெரியும். சரி கேட்டேன், இது எந்த வயசானவங்களுடைய கம்பு கீழே கிடக்கு?
அது ஒரு பாட்டி வந்தாங்க, அப்புறம் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டதும் நல்லா ஆயிட்டு கம்ப வேண்டான்னு போட்டு போயிட்டாங்க.
அப்படி என்ன இன்ஜெக்ஷன் போட்ட?
இல்லை, நம்ம ஹாஸ்பிட்டலில் உள்ள இன்ஜெக்ஷன் தான் அங்கிள். அங்கிள், எனக்கு அவசரமாக ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டாரு. கேள்வியாக கேட்டு கிடப்பான் மொட்டத்துலையே.
ஏன் இப்படி லூஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான்?
ஏ, எல்லாருக்கும் இது வெயில் காலம், எனக்கு இது குளிர்காலம். பானுமதி காசுல வீடு பூரா ஏசியை மாட்டிக்கிட்டு குஜாலா குசாலான்னு ஆடிட்டு கிடக்கேன். என்னதான் அந்த ஏசி ஓடுனாலும் மூஞ்சிக்கு நேராக ஒரு பேனை வச்சு தூங்குற சுகமே தனி தான்.
ஏம்மா, வீட்டுல ஆள் இருக்கீங்களா?
ஏ, இது இந்த ஓனர் கிழவன் குரல் கணக்கெல்லாம் இருக்கு. மாதம் பிறந்த வாடகை கொடுத்த ஆளுன்னு இவனுக்கு. சை ஐயா, வாங்க ஐயா.
என்னம்மா வீடு எப்படி ஆக்கி வச்சிருக்க? வீடு பூரா சரக்கு பாட்டிலு.
ஐயா, வாயில் அடிங்க, வாயில் அடிங்க. சரக்கு கிடையாது ஐயா, இது ஜூஸியா. வெயிலுக்காண்டி ஒவ்வொரு ஜூஸாக வாங்கி வாங்கி உள்ளே ஊற்றிருக்கோம் ஐயா.
பாட்டில வீட்டுல இப்படிதான் போட்டு போட்டு வைப்பியாக்கும். சாப்பாடு பண்டெல்லாம் ஈமைக்கு.
ஐயா, ஈ பாவம் ஐயா, அதுவும் தின்னுட்டு போட்டுருந்தாயா வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லையா. உட்காருங்க ஐயா சோபால.
வாடகை குடுமா, ஒழுங்கா கொடுக்கவே மாட்டுக்க. ஆ?
ஏதாவது சொல்லி கிழவன்ட்டு வாடகை கொடுக்காம தப்பிச்சாவணுமே. ஈ ஈ, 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 ஈ.
என்னம்மா ஈ ஓட்டுத?
ஐயா, ஈ ஓட்டலையா, உங்களை பார்க்கறதுக்கு செத்து போன எங்கள் அப்பனை மாதிரியே இருக்கு. இதே மண்டை, சுவான் பப்படி மண்டை, இதே மீசையை வச்சுக்கிட்டு இதே ஓட்ட பனியனில் தையலை போட்டுக்கிட்டு திரிவாரியா. அவர் உங்களை எங்கேன்னு இருப்பாரியா.
ஐயோ, எப்படிம்மா செத்தாரு?
எங்கள் ஐயாவும் இப்படித்தான் ஐயா, 5 வீடு வாடகைக்கு விட்டுருக்காரு. ஒரு வீட்டுக்கு என்னே மாதிரி ஒரு பிள்ளை இருந்திருக்கா, கொஞ்சம் வயசு பிள்ளை. வாடகை கேட்க போயிருக்காரு. அந்த பிள்ளை தாரேன்னு சொல்லியிருக்கு. இல்லை, நீ தந்து தான் ஆகணும்னு அந்த பிள்ளைகிட்ட ஒரே சண்டை போட்டு வெளியே வந்திருக்காரு. லாரி அடித்து செத்து போட்டாரியா.
ஐயோ, லாரி அடிச்சு செத்துட்டாரா?
ஆமாங்கய்யா, எங்கள் அப்பன் துட்டு துட்டுன்னு செத்துட்டு அடப்பாரியா. வாடகைக்கு கெட்டி விட்டா முன்ன பின்ன ஆகுன்னு அந்த மனுஷ பயலுக்கு தெரியாமல் போயிட்டு வந்துக்கிடுங்க. எந்த நேரமும் துட்டு துட்டுன்னு செத்தான். கடைசியில் சாகும் போது அந்த ஒத்த ரூபா காசை கூட நெத்தியிலேருந்து எடுத்துட்டோம்ல.
ஆமாம்மா, சாவும் போது இந்த ஒத்த ரூபாயை கூட கொண்டு போக முடியாதும்மா. சரிம்மா, வாடகை எப்பம்மா தருவ?
இதான் என் மனுஷ பையன் புத்தி. இதை இப்போதான் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளே துட்டை கேட்க பத்தியலா? ரோட்டில் இன்னைக்கு 4 லாரி போச்சு, பார்த்து போவாங்க.
ஐயோ, வேண்டாம் வேண்டாம், நீ வாடகை மெதுவா குடுமா, நான் போயிட்டாரே. பயமா இருக்கு, லாரி வந்துருமோ.
ஐயா, எங்கள் அப்பா சண்டை போட்டதுனால தான் அடித்து செத்தாரு. நீங்கள் சண்டை போடாமல் அமைதியாக போங்கய்யா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த ஜான்சி ராணி தயவில் உங்களுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும்னு நான் உங்களுக்கு வாழ்த்துறேன், ஆசீர்வாதம் பண்ணுதேன்.
என்னெல்லாமோ பேசுது, போயிட்டாரம்மா.
ஒளிஞ்சு போய் கிழட்டு பயலை. இந்த கிழட்டு பையன் எனக்கு அப்பனா. இவன் 5 வீடு கட்டி வாடகை விட்டுருக்கான், ஒரு ஓட்ட பனியன் ஒட்டி தெரியுதான்.
கீருக்கு கிழவன் இவன் மோரைக்கு ரெண்டு பொண்டாட்டியாம. மேலே தெருவில் ஒரு பொண்டாட்டியான், கீழே தெருவில் ஒரு பொண்டாட்டியான். இவனு ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கு மாதால அடிக்கணும்.
போயிட்டாரம்மா.
ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ.
அழாதமான போயிட்டாரு. வாடகை அப்புறம் வாங்கிக்கிறேன்.
வா, அந்த ஆக்கில் லாரியில் அடிபட்டு சாவு. வாடகை அவன் வாடகை, இனி வாடகை கேட்குறவன் 50 பேருக்கு சாபந்தான். பொழுதும் போக மாட்டுக்கு. ஊரில் திருடதுக்கு வசமாக ஒன்றும் கிடைக்க மாட்டுக்கு. இப்படியே சப்பானி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தோன்னா நம்ம ரோட்டில் தான் போய் பிச்சை எடுக்கணும். போய் இறங்கி வேலையை செய்வோம். ஆமாம்.
ஏக்கா என்னக்கா உங்க வீட்டுக்காரர் மேலே ஓடிட்டு கிடக்காரு.
இவரு ஒருத்தர்ப்பா வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன்னு செவுத்து மேல நடந்துட்டு கிடக்காரு.
எங்க பார்த்துக்க கீழே விழுந்தா பூசணிக்காய் மாதிரி தெரிச்சு போயிடுவாரு.
எத்தனை முறை தான் அந்த மனசன்ட்ட சொல்லனே தெரியலம்மா. மேல மேல ஓடுதாரம்மா. வீடு என்னத்துக்கு ஆகும்? லோன் கூட முடியல.
ஆமாக்கா, இப்படி தினமும் ஓடினாருன்னா வீட்டில் விரிசல் விழுந்துரும், பார்த்துக்கிடுங்க.
ஏங்க இப்படி ஓடுனா உடம்பு குறைன்னு யாரோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காவோக்கா. சிம்முக்கு போக சொல்லுங்க, சிம்முக்கு.
ஆமா, அதுக்கெல்லாம் காசு நம்மகிட்ட எங்க இருக்கு? 2000 3000 கேப்பா. இது அப்படியே ஓடிட்டு அலையட்டும். வாங்கிட்டு உள்ள போவோம். எம்மா எதுவும் சாப்பிட்டீங்களாமா?
எங்கம்மா போன?
சும்மா தான் மரத்தடியில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த மட்டி.
எம்மா எனக்கு அக்கா காலேஜில் அட்மிஷன் வாங்கிருமா.
ஆமா, அவ காலேஜே பிடிச்சி தொங்கு. இட்டி உங்க மது அந்த காலேஜ்ல தானே வேலை பார்க்கா, ஒரு சீட்டு வாங்கி தர சொல்ல.
மது அங்கதான் வேலை பார்க்கா. பானுமதி புருஷன் சரவணனும் அங்கதான் வேலை பார்க்கான்.
அதெல்லாம் இப்போ புருஷன் கிடையாதம்மா, பிரிஞ்சாச்சு, முன்னாள் கணவர்.
சரி, அவன்கிட்ட போய் கேட்க கூடாதுமா, அவன் நம்மள மதிக்கவே மாட்டான். அது பானுமதி வச்சு என்னைய கண்டாலே அவனுக்கு ஆகாது, என் பிள்ளைகளையும் பிடிக்காது.
நம்ம கணேசன் தாத்தா இருக்கார்ல, அவரும் அது காலேஜுடைய ஓனருக்கு அப்பாவும் ரொம்ப ஃப்ரெண்டா. அவர்கிட்ட வேணா கேட்டு பார்ப்போமா?
அந்த கிழமை ஒரு மாதிரி சொல்லி விடுற மாதிரிலாம் பேசுவாரு. சரி போவோம்.
நோ நோ, அவர் என்னோட டேடி.
ஆமா, இவ ஒருத்தி பா.
ஏம்மா நானும் வரேம்மா.
எல்லாரும் எதுக்கு அங்க போயிட்டு?
அவர் இப்போ தோட்டத்தில் தான் இருக்காரு, வாங்க போவோம்.
அப்படியா, வெயில் அடிக்க. சரி வா போவோம்.
இன்னும் எல்லாரும் இங்கே போறாவ. உச்சி வெயில்ல எங்கம்மா கும்பலா போறாளுவோ? வீட்டில் இருப்புனே கிடையாது. மாடி உச்சி வெயில்ல ஓடுனது பட பட படன்னு வருதம்மா. சை, ஒரு தண்ணி ஒரு சூசு கலக்கி கொடுக்க கூட ஆள் இல்லை இந்த வீட்டில். தோட்டத்தில் உள்ள பூக்கள் எல்லாமே, வண்ண பூக்கள் எல்லாமே தலையை திருப்பி பார்க்கும், ஆனால் அழைத்தது ஒன்னைத்தானே, நானோ அழைத்தது ஒன்னைத்தானே. ஏனோ ஏனோ என்னை பார்க்க செய்தாய் உன்னை. நான் உன்னை காண தானா யுகம் முழுவதும் காத்து கிடந்தேனா.
இவர் யாரோ, இவர் யாரோ, வந்தது எதற்காக? சிரிக்கிறார், நடிக்கிறார், கலட்டு தாத்தாவே.
என்ன கணேசன் தாத்தா தோட்டத்துல உட்காந்துச்சு போல.
வேற என்ன டீ செய்ய?
ஏட்டி, இந்த தாத்தா சரியான ஜொல்லனா.
ஜொல்லன்னா என்னது டீ?
நீலாம் என்னை விட ஒரு வயசு மூத்தவன் சொல்லிடாத. ஜொல்லனா நல்லா வலிவாருன்னு அர்த்தம். ஊர்ல பேசிட்டு இருந்தாங்க, நான் கேட்டிருக்கேன்.
வயசுக்கு மீறின பேச்சு பேசாத.
வந்துட்டா பூமரக்கா.
என்னம்மா விஷயம்? இளநி குடிக்கலா?
இளநி பழனிலாம் வேண்டாம், உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
பணம் மட்டும் கேட்டுறாதீங்கம்மா, என்கிட்ட 10 பைசா கிடையாது. எல்லாம் என் பொண்டாட்டி ராஜ்யம்தான் தலைவிரிச்சு ஆடுது.
எப்பே காசுலாம் நீர் ஒன்றும் தர வேண்டாம், ஒரு சின்ன உதவிதான். இந்த காலேஜ் பேரு இருங்க ஒரு நிமிஷம். இது இந்த காலேஜ் பேர் என்ன? டிஸ்கோ மஸ்கோ. அந்த டிஸ்கோ மஸ்கோ காலேஜ்ல ஒரு சீட்டு வாங்கி கொடுங்களேன். அது உங்க ஃப்ரெண்ட் காலேஜ் ஆமே.
ஆமா, என் ஃப்ரெண்டு சுப்பிரமணி தான் அந்த காலேஜுக்கு ஓனரு. இப்போ அவன் மாவன் நடத்திட்டு இருக்கான்.
என் மவ மூத்தவ அங்கதான் படிக்கா, அவளுக்கு சீட்டு கிடைச்சிட்டு. என் மவ சின்னவளுக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் பேசி தருவீங்களா?
இதெல்லாம் எனக்கு சப்பா மேட்ரு, சால்ட்டு வாட்ரு. கண்டிப்பாக செய்திமா. உன் பொண்ணை கூப்பிடு.
ஏட்டிங்க வா.
உனக்காட்டி சீட்டு நல்ல படிப்பியா?
ஆ படிப்பேன் தாத்தா.
தாத்தான்னு கூப்பிடாத, அங்கிள் சொல்லு.
எம்மா இவர் எப்படிம்மா அங்கிள்னு கூப்பிட முடியும்?
அவர் ஒரு லூசு. யோ தாத்தா, நானே உங்களை தாத்தான்னு கூப்பிடுதேன், என் மவ உங்களை அங்கிளும் கூப்பிடணுமோ? ஆ நக்கல் தானே உங்களுக்கு.
சரி, ஒரு டான்ஸ் ஆடு பார்ப்போம். இவர் ஒரு மென்டல் கணக்கு ஏதாவது பண்ணிட்டு கிடப்பாரு.
அதெல்லாம் எனக்கு ஆட தெரியாது.
காலேஜ் போற ஒரு டான்ஸ் ஆட தெரியலையா? டான்ஸ் ஆடுடி.
எம்மா அந்த தாத்தா ஓவரா பேசுறாரு.
சின்ன பிள்ளை தானே, சும்மா ஆடி கேட்டு. அவர் ஒத்தையில இருப்பார், அவருக்கு போர் அடிக்குன்னு அப்படி சொல்லுதாரு.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சில் புண்ணான நெஞ்சில் பூ போட்டு நீ வா.
நல்ல சைக்கிள் ஓட்டுதால.
நான் பாடும் பாட்டு நான் பாடும் பாட்டு நெஞ்சில் கேக்குதா? ஆராரிராரோ ராரோ ராரோ ராரோ, ஆராரிராரோ ராரோ ராரோ ராரோ.
மூஞ்ச பரண்டாத டீ.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சில் பொன்னான நெஞ்சில் பூ போட்டு நீ வா. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
எம்மா என் மேல சாஞ்சது போதுமா, விட்டுரு கொன்னுறாத.
சூப்பரா ஆடுதல்ல.
ஆமாக்கா, நல்ல சைக்கிள் ஓட்டி தாத்தா மூஞ்சில பூரா பரண்டி விட்டா. எம்மா நெஞ்சு வலிக்கு.
எட்டி போதும் டான்ஸ் ஆடினது. தாத்தா மேல விழுந்துட்ட பத்தியா, எந்திரி.
அருமையா ஆடனம்மா. உனக்கு கண்டிப்பா டிஸ்கோ மஸ்கோ காலேஜில் சீட்டு உறுதிமா. போயிட்டாங்கோ.
ஐயா, தாத்தா வாங்கி தரேன்ட்டாரு. ரொம்ப நன்றி பெருசு, போயிட்டாரோ.
ஆ சரி சரி. அநேகம் இன்னைக்கு பாடி ஆயிருவாருன்னு தான் நினைக்கேன். மொழியே சரியில்லை.
நோ நோ, அப்படி ஆனா எங்க மம்மி விதவை ஆயிரும்.
நெஞ்செல்லாம் வலிக்கு அம்மா. மேல உளுந்துட்டா இதுக்கு பேரு ஆட்டமா? குதியா குதிக்காமா.
தாத்தா, சீட்டு மறந்துடாதீங்க.
ஆ சரிப்பா சரி புள்ள, நீ போ.